பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாமே இப்போதைக்கு பேன் இண்டியா படத்தை தாங்க குறி வச்சு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, படத்தோட பட்ஜெட்டுமே குறைஞ்சது முந்நூறுலேருந்து நானூறு கோடி ரூபாய் இருக்கணும் அப்படின்றதுமே இவங்க ஒரு டிமாண்டாக வச்சுருக்காங்க. அப்போ தானே இவங்களுக்கு ஒரு பெரிய தொகை சம்பளமாக கிடைக்கும், அதனாலேயே இந்த டிமாண்டை வச்சுருக்கிறாங்களாம். அப்படி சம்பளம் வாங்குறதுல முதல் அஞ்சு நடிகர்கள் யார் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது இடத்துல இருக்கிறது கிருத்திக் ரோஷன். இவர் ஒரு படத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்களாம். ஆனால் இப்போதைக்கு தன்னோட சம்பளத்தை உயர்த்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்களாம். அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபாஸ் தான். இவரோட படமே பெருசாக ஓடலை அப்படின்னாலும் சம்பளத்தை குறைச்சிக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு கொள்கையில தாங்க இவர் இருக்கிறாரு. பெரும்பாலும் பேன் இண்டியா படத்தில் மட்டும்தான் இவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு படத்துக்கு இவர் வாங்கல சம்பளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி ரூபாய். இந்த சம்பளமே கடைசியாக இவர் நடித்து வெளிவந்த ஆதி புருஷ் படத்துக்காக வாங்கின சம்பளம் தான் நூற்றி இருபது கோடி ரூபாய். அதுக்கு அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். என்றைக்குமே சூப்பர் ஸ்டார்னா அது இவர் தாங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே ஒரு படத்துக்கு இவர் இரநூத்தி பத்து கோடி ரூபாய் வாங்குறாங்களாம். இந்த சம்பளமே பார்த்தீங்கன்னாக்க கடைசியாக இவர் நடித்த ஜெயிலர் படத்துக்கு தான் இரநூத்தி பத்து கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. இதே சம்பளம் தான் இப்போதைக்கு இவர் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேட்டையன், கூலி இந்த படத்துக்குமே வாங்கிட்டு இருக்கிறாங்களாம். இதில் யார் அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாருக் கான். இவர் ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. பாலிவுட்டோட கிங் காங் இவர் தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது கோடி ரூபாய் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஒரு முப்பது கோடி ரூபாய் ஏற்றி ரவுண்டாக இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்களாம். இவங்க கூட இருக்கக்கூடிய மற்ற சக நடிகர்கள் சல்மான் கான், அமீர் கான் இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கோடி ரூபாய் வரைக்குமே ஒரு படத்துக்காக வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான். இவர் சினிமாவுக்கே முழுக்கு போட்டுட்டு போறாங்க போகிறாங்க இல்லையா, அதனால தான் அடுத்து இவர் நடிக்கவிருக்கும் தளபதி சிக்ஸ்டி நைன் தன்னுடைய கடைசி படம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்துக்காக இவர் இரநூத்தி இருபது கோடி ரூபாய் வந்துட்டு வாங்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே கடைசி படம் வரைக்கும் தாங்க. இப்போதைக்கு இவர் இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் வரைக்குமே டிமாண்ட் வச்சிருக்கிறாங்களாம். இவருமே எவ்வளோதான் சொன்னாலும் அதை கொடுத்து இவரை நடிக்க வைக்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக தான் இருக்கிறாங்க.